வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் என் இனிய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராம உதவியாளர் பணிக்கு எல்லாரும் அப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு தேவைப்படும். அதை எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். குரோமில் போயிட்டு Velaivaippusolai.com போட்டிங்கன்னா நம்ம வெப்சைட் லிஸ்டட் ஆகும். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு உங்கள் அப்ளிகேஷன் தேவைப்படுதோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது போக ஃபிட்னஸ் ஃபார்ம் எல்லாமே இந்த வெப்சைட்டில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரிலனா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிராம உதவியாளர் பணிக்கு அதோட ஜாப் நேச்சர், அதோட சேலரி, ஒரு ஆள் எத்தனை அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம், அப்புறம் எப்போ மற்ற மாவட்டத்தோட அப்ளிகேஷன்லாம் வரும், இதோட இந்த ஜாப்புக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கா, பென்ஷன் இருக்கா, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் மட்டும் தட்டிக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் எது இருந்தாலும் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜாப் நேச்சரில் பார்த்துருவோம். இதோட ஜாப் நேச்சர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விவோ அசிஸ்டண்ட்டோடது ஃபஸ்ட்டு உங்கள் கிராமத்தில் இருக்க லேண்டு, புறம்போக்கு இடம், அப்புறம் பட்டா இடம், இது ஃபுல்லாக அந்த ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறது தான் உங்களோட பேசிக் டியூட்டியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் வீட்டு வரி, தண்ணி வரி இதெல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த ரசீது போட்டு கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உங்களோட வேலையாக இருக்கும். அப்புறம் அந்த கிராமத்தில் யார் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறது, அப்புறம் பட்டா எடுத்து கொடுக்குறது, அப்புறம் அந்த ஊரில் இருக்க முக்கியமான ஃபங்க்ஷன், கிராம சபை கூட்டம், இந்த மாதிரிலாம் நீங்கள் தான் அதை மெயின்டைன் பண்ணி ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். குடிநீர் பிரச்சனை, இந்த மாதிரி எது வந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களை அந்த விவோ பார்க்குற முன்னாடி உங்களை தான் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. இதுதான் உங்களோட ஜாப் நேச்சர்லாம் இருக்கும் மேக்ஸிமம். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எக்ஸாமில் ஒரு எஸ்ஏயாக எழுத சொன்னால் கூட இந்த இதெல்லாம் நீங்கள் அதில் ஆட் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் பாயிண்ட்லாம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் இதை பார்த்துக்கோங்க. இது சேலரி பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000. இது போக உங்களுக்கு அலோன்ஸு, மெடிக்கல் அலோன்ஸு, மற்ற அலோன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இன்ஹேண்ட் சேலரியாக ஒரு 15,000லேருந்து 17,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இது போக இன்க்ரிமெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கு ஒரு தடவை, 1 இயர்க்கு ஒரு தடவை வந்து 700லேருந்து 1300 இல்லைனா 200 வரையும் வேரியேஷன் ஆகும். நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக்கு எல்லாத்தையும் பொறுத்து மாறுபடும். ஆனால் பேசிக் சேலரி இப்போ இன்ஹேண்ட் சேலரியாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இப்போ நீங்கள் செலக்ட் ஆகி போனீங்கன்னா நீங்கள் 17,000 ரூபா வாங்கலாம். அலோன்ஸ் எல்லாம் பிடிமானம் போக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வேலைக்கு பென்ஷன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், உங்களுக்கு பென்ஷன் இருக்குது.
அதனால் கண்டிப்பாக அதை அப்ளை பண்ணுங்கள். 10th முடிச்ச எல்லாருமே அப்ளை பண்ணலாம். எல்லா மாவட்டத்தில் இருக்க ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கணும், எப்படி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும், ப்ரிஃபரன்ஸ் எப்படி பார்த்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு தனியாக நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் எதுவும் வந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம Velaivaippu Solai வெப்சைட்டில் ரீசண்டான ட்ரஸ்டடான வேலைவாய்ப்பு செய்திகள் ஃபுல்லாக உடனுக்குடன் அப்டேட் ஆகும். போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். இல்லை குரோமில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் விடுமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஷுவலாக சண்டே உங்களுக்கு எப்பயும் போல் ஹாலிடே தான். இது போக அனைத்து கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஹாலிடே தான். அதனால உங்களுக்கு ஹாலிடேஸ் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது போக எக்ஸ்ட்ரா நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம், அந்த குறிப்பிட்ட பே சேலரியை பொறுத்து. அப்புறம் மற்ற மாவட்டத்தோட அப்ளிகேஷன்லாம் எப்போ வரும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் மேக்ஸிமம் இந்த வாரத்துக்குள்ளே எல்லா மாவட்டத்துக்கும் அப்டேட் வந்துடும்னு நினைக்கிறேன். அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன், நம்ம வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த மாவட்ட அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். அப்படி இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட் வந்தோடனே அதில் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டே இருந்த கேள்வி, ஒரு ஆள் எத்தனை அப்ளிகேஷன் போடலாம் அப்படின்னு கேட்டீங்க. ஒரு ஆள் ஒரு தாலுகாவில் இருக்க கிராமத்தில் ஒரு அப்ளிகேஷன் தான் போட முடியும். அதையும் நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். Have a nice day. Thank you. வேறு எதுவும்